ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்னன்னா ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரெசிபியில் ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சாதம். ஓகே, அது எப்படி செய்யணும்னு தான் பார்க்கணும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் சாதத்துக்கு தேவையான சாம்பார் பொடி இருக்கலாம், ஃபர்ஸ்ட் அது ரெடி பண்ணுவோம்னா இதுக்காக வேண்டி எடுத்தாச்சு. இன்னைக்கு நம்ம ஒரு உலக்கு அரிசி தான் நான் பொங்க போகிறேன். அதுக்கு தகுந்து என்னென்ன தேவையோ அதை தான் ஆட் பண்ண போகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னன்னா வத்தல். நம்ம அந்த குண்டு வத்தல் போடுவோமா? வட்டமாக இருக்கப்பா, எரிப்புக்கு தகுந்து போட்டுடலாம்னா. இது எரிப்பு இருக்குமோ என்னவோ தெரியாது. ஆனாலும் நான் 3 6 ஒரு 8 மிளகு போட்டிருக்கேன். சரியா, 8 மிளகு போட்டிருக்கேனா. இனி நம்ம ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போல கொத்தமல்லி, அதுக்கப்புறம் அதே 1.5 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அதே 1.5 ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, இனி அடுத்த நம்ம என்ன ஆட் பண்ண போறோம்னா கொஞ்சமா 1 ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு ஆட் பண்ணணும். இனி இது கூட நல்ல மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே என்ன செய்யணும், ஆட் பண்ணணும்னா. நம்ம ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு நல்ல மிளகு, அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு வெந்தயம். இதுல வந்து நம்ம அந்த ஹோட்டல் ஸ்டைல் வரணும்னு உண்டுமானா ஒரு இன்கிரீடியன்ட் இதுல ஆட் பண்ணணும். லாஸ்ட் நம்ம ஆட் பண்ணணும். அது என்னன்னு பாருங்கண்ணே. இது எல்லாமே நல்லா வறுக்கணும். நல்லெண்ணா கருகெல்லாம் ஒன்றும் வறுக்காண்டா. இந்த மிளகாத்தூள் இப்படி பாதி செவந்து வருகலாம், இது கொஞ்சம் இன்னும் செவக்கிற அளவு வறுத்து விட்டா போதும்.
இனி நான் இதில் என்ன ஆட் பண்ண போறேன்னா, சிம்ல வச்சுட்டேன். வச்சுட்டு தேவையான அளவு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் காயப்பொடி, இதாக போட்டுருவோமா, மிக்சியில் போட்டு பொடிக்க தானே போகிறோம் நம்ம, அதனால் காயமாக போட்டுருவோம். போட்டுட்டு மஞ்சள் பொடி வந்து கருத்துறக்கூடாது. ஓகே, ஆஃப் பண்ணிட்டு இன்னும் ஒன்னே ஒன்று ஆட் பண்ணணும். நான் எடுக்கேன். கண்டிப்பா ஹோட்டல் ஸ்டைல் நம்ம வந்து சாம்பார் பொடி ரெடி பண்ணணும்னு உண்டுமானா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இந்த துவரம்பருப்பு, நல்ல மிளகு, ஜீரகம், வெந்தயம், கொத்தமல்லி, மொளாத்தல், கருவேப்பிலையும் மஞ்சள் பொடி, காயப்பொடி சேர்த்துட்டேன். இனி வந்து இதுல வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு கசகசா சேர்க்கணும். நல்ல மிளகெல்லாம் போட்டோம்ல, அந்த மாதிரி இதுல என்ன செய்யணும் போட்டுட்டு, இனி நான் காஞ்ச கருவேப்பிலை ஆனதுனால லாஸ்ட் பொடி, நீங்க வந்து பச்சை கருவேப்பிலைன்னா முதலே போட்டு கூட வறுத்துடுங்கண்ணா, இவ்வளவுதான். போட்டுட்டு இதை வந்து நல்லா ஃபைனா இந்த இடியாப்ப மாவு திரிப்போம் தெரியுமா, அந்த மெத்தட்ல திரிச்சிட்டா நல்லது. இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் பிறுபிறுனாலும் திரிச்சு எடுத்துக்கிடணும். இதே மேல ஆற வச்சு நம்ம திரிச்சிருவோம். சரி, இது ஆறுன பிறகு பார்ப்போமா? சாயப்பா. சரி, நம்ம பொடி திரிச்சாச்சு. எரிப்பு காடலன்னா நம்ம வந்து கஸ்தூரி மிளகா, ஏன்னா இந்த மிளகாத்தூள் எப்படி எரிப்பு இருக்குன்னு தெரியாம நம்ம ஆட் பண்ணோம். ஓகே, அதனால இனி என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு அரை கப்பு துவரம் பருப்பு போட்டு கழுவி வச்சிருக்கேன். வச்சிருவோமா குக்கரை? கொஞ்சமா எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், சாரி தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், ஏதாவது குக்கிங் ஆயில். நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தான் எப்பவுமே நம்ம விடுவோம். அதனால கொஞ்சம் காரியமாகவே தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சா. இனி வந்து கடுகு பொரியட்டு, வத்தல் ஒரு 5 வத்தல் போடுவோம். உருண்டை வத்தல் பார்க்கறதுக்கு ஒரு அழகு வித்தியாசம். என்னது நீங்க பெரிய ஆளு தான். போட்டாச்சா? போட்டுட்டு கட்டி இங்க உள்ளி உரிச்சு கொஞ்சமா சின்ன உள்ளி. சாம்பாருக்கு கண்டிப்பா இந்த வெங்காயம் தான் போடணும். இதுக்கு பேரே சாம்பார் வெங்காயம் தான். போட்டாச்சா? அடுத்தால உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், புடலங்காய், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதுக்கு கூட நம்ம என்ன செய்ய போறோம், 2 தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணணும். ஓகே ஓகே, அதுதான். இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம். ஏன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். காய்கறி எல்லாம் தனியா ஒன்றும் நம்ம அவிச்சு எடுக்க மாட்டோம். இதாச்சா? வெந்ததுக்கு அப்புறம் சாரி எல்லாம் போட்டு லைட்டா ஒரு வசக்கு வசக்குன்னு அந்த அரிசியை போட்டுருவோம். நம்ம 1 கப் அரிசி தான் வச்சிருக்கோம். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் குழு குழுன்னு இருந்தாதான் நல்லா இருக்கும் சாம்பார் சாதம் ஹோட்டல் ஸ்டைல். அதனால நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 4 கப் அரிசி வச்சிடணும். தண்ணி நீ காலையில இருந்தே டங்கு ட்விஸ்ட் ஆயிட்டே இருக்கு.
அழுக பரிசு வச்சு ஊறுகாய் சமைக்க போறேன்.
கொஞ்சமா புளி. என்ன மகா, என்ன ஜனஸ்ரீ? புளியும் போட்டுட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உப்பு 1 கப் அரிசி கூட காய்கறிக்கு எல்லாம் சேர்த்து உப்பெல்லாம் போட்டாச்சு. நம்ம இனி நல்லா என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 கப் அரிசி 4 கப்பு தண்ணின்னு சொன்னேன். இதுல எப்படி ஒரு அரை கப்பு தண்ணி போல இருக்கு. அதனால 3.5 கப்பு தண்ணி ஊற்றணும்.
எப்பா 1 2, இது பெரிய கப்பு. சரியா ஊத்தியாச்சா? இதை வந்து நல்லா கொதி வரட்டு. கொதி வந்ததுக்கு அப்புறம் இனி வந்து இந்த மசால் பொடி நம்ம திரிச்சு வச்சிருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணி விசில 2 விசில் வச்சு எடுத்துட வேண்டியதான். கொதிக்கட்டு, மூடி வச்சு கொதிக்க வச்சிருவோமா? இந்த டைம் நான் திரிச்சு வச்சிருக்க பொடியை போடு. ஏன்னா நான் வந்து நல்லா ஃபைனாக தான் நல்லா நைஸாவே திரிச்சுட்டேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். எரிப்பு இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா நம்ம காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணணும். ஏன்னா அந்த மிளகாத்தூள் ஒன்று நமக்கு வந்து எரிப்பு தெரியாம ஆயிடுச்சு. பார்க்கறது கலர்ஃபுல்லா இருக்கு. இருக்குமான்னு பார்க்கறது. போதும், எரிப்பெல்லாமே போதும். இது வந்து எல்லாமே போதும். நம்ம வந்து இந்த மஞ்சள் பொடி வந்து சூடோடி வச்சு வறுத்ததுனாலதான் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இல்லைன்னா இந்த கலர் வராது. ஹோட்டல் ஸ்டைல்ல நல்லா மஞ்சள், சில ஹோட்டல்ல இப்படி இருக்கும், சில ஹோட்டல்ல கொஞ்சம் மஞ்சள் கலர்ல வரும். ஓகே, நம்ம வந்து இது அரிசியும் தண்ணியும் ஒரே அளவுல வந்தோம்னா நம்ம விசில் போட்டுருவோம். இதுக்கு நம்ம இன்னைக்கு என்ன வைக்க போறோம்னா உள்ளி மிளகு பச்சடி தான் வைக்க போறேன். அதனால உள்ளி மிளகும் ஏற்கனவே இந்த ரெசிபி வந்து நம்ம வீடியோல இருக்கு, நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. ஓகேயா? என்ன செய்யணும்னா கொத்தமல்லி கீரை போடணும்னா போடணும். ஓகே, இதுக்கு கூட இது என்னது, நெய் கொஞ்சமா எடுத்து நெய்யும் ஊத்தி இதுக்கு வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் சொன்னா உள்ளி மிளகு பச்சடி, சின்ன உள்ளி வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஒரு பச்சடி கூட பப்படம். இன்னைக்குள்ள லஞ்சு இதுதான், சாம்பார் சாதம், ஹோட்டல் ஸ்டைல் செட்டிநாடு சாம்பார் சாதமும் உள்ளி மிளகு பச்சடி பப்படம். மினி லஞ்சு தான், ஆனால் டேஸ்ட் வைஸ் அப்படி ஆப்டா இருக்கும். இன்னைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்திக்காக வேண்டி நம்ம வீட்டில் செய்த ஸ்பெஷல் வீடியோ. ஓகேயா? கண்டிப்பா செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.